இன்னைக்கு அம்மா வந்து வீட்டில் கொள்ளு பருப்பு சட்னி செய்ய போகிறாங்க. அது எப்படி செய்கிறாங்கன்னு வாங்க பார்க்கலாம்.
நீ கொள்ளு பருப்பு சட்னி செய்ய போகிறேன், அது எப்படின்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு கொள்ளு பருப்பு 200 கிராம் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை நல்லா முதல்ல கழிஞ்சிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா 3 டைம் 4 டைம் சுத்தமாக கழிஞ்சிக்கலாம்.
இதே மாதிரி நீங்களும் தண்ணியில் நல்லா களைஞ்சிக்குங்க. ஆனால் குப்பையெல்லாம் இருந்தால் அது வந்து நல்லா சுத்தமாக இருக்கும்.
இப்போ சுத்தமாக 4 டைம் கழிஞ்சிட்டேன். இப்போ அதை அரிச்சு போட்டுக்கலாம். முதல்ல அடுப்பு பற்ற வச்சு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ 200 கிராம் பருப்பு எடுத்துருக்கிறேன், கொள்ளு பருப்பு. அதுக்கு ஒரு 3 சொம்பாட்டு ஊற்றுறேன். ஒரு 2.75 சொம்பு ஊற்றுறேன்.
200 கிராம் பருப்புக்கு 2.75 சொம்பு தண்ணி ஊற்றி இருக்குது.
2.75 சொம்பு ஊற்றிக்கிறேன். அது அளவு ஒருத்தர் வந்து கெட்டியாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி கம்மியாக ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணியாட்டு பருப்பு வேணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஊற்றிக்கலாம். இப்போ நான் இதையே அரிச்சு போடுறேன். கல்லுக்கு இருந்தால் கூட நின்றுக்கு, முதலே பொறுக்கிட்டேன், இருந்தாலும் ஏதோ 1 2 இருந்தால் நின்றுக்கு, அதனால கொஞ்சம் அரிச்சு போட்டுக்கலாம். போட்டாச்சு. நீ மூடி வச்சு எண்ணெய் ஊற்றணும். விளக்கெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். விளக்கெண்ணெய் ஊற்றுனா 3 சவுண்ட் விட்டால் போதும். விளக்கெண்ணெய் ஊற்றாமல் இருந்தால் 6 சவுண்டாக விடணும். விளக்கெண்ணெய் ஊற்றினா கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும். மூடி வச்சு ஒரு 3 சவுண்ட் விட்டுக்கலாம். அப்புறம் எப்படின்னு பார்க்கலாம்.
3 சவுண்டு.
3 சவுண்டு. எண்ணெய் ஊற்றினாலும் 3, இல்லைன்னா 6 சவுண்டு விடணும். அப்போ தான் வேகு. கொள்ளு பருப்பு வேகிறதுக்குள்ளே நாம் வெங்காயம் பூண்டு எல்லாம் தொளிச்சு வச்சுக்கலாம். இப்போ 3 விசில் வந்துருச்சு. பருப்பு வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. அமுத்துனா நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இதுலேயே தேவையானதெல்லாம் போட்டுக்கலாம்.
இது தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். இது வந்து வெங்காயம், பூண்டு, மிளகா, சாம்பார் தூள், மஞ்சத்தூள், புளி. இது வந்து பச்சை வெங்காயம் ஆட்டுறப்ப போடணும். ஆட்டுறப்ப போட்டால் தான் கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்குது. பச்சை வெங்காயமும் இந்த கொஞ்சம் கருவேப்பிலந்தையில எதோ எடுத்து வச்சுக்கிறேன். பச்சை கருவேப்பிலந்தலையும் போட்டு கடைசியில் ஆட்டுறப்போ. அப்புறம் தக்காளி 2 பெரிய தக்காளி, பெருங்காயத்தூள், இதெல்லாம் இப்போ தேவையானது போட்டுக்கலாம். இப்போ முதல்ல தக்காளி போட்டுக்கலாம். 2 தக்காளி. சாம்பார் தூள் போடுறேன். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். புளி போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் இப்போ போட்டுக்கலாம். பூண்டு இப்போ போட்டுக்கலாம். போட்டாச்சு. பச்சை கருவேப்பிலை கொஞ்சம் போடுறேன். போட்டு கலந்துக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். மூடி வச்சு அப்படியே கொஞ்சம் நேரம் வேவிட்டு, சவுண்டெல்லாம் விட வேண்டியதில்லை. சும்மா மூடி வச்சு இன்னும் கொஞ்சம் நேரம் எல்லாம் தக்காளியெல்லாம் பச்சை வாசம் போக வரைக்கும் வேகிட்டு அப்புறம் ஆறுனதுக்கப்புறம் அப்புறம் அரைச்சிக்கலாம். அது எப்படின்னு பார்க்கலாம்.
இது எவ்வளோ நேரம் ஆகணும் வேகறதுக்கு?
கொஞ்ச நேரம் தக்காளி பழமெல்லாம் கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் 10 நிமிஷம் வெந்தால் போதும். அப்புறம் இதெல்லாம் கடைசியில் வெந்ததுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு இதெல்லாம் தாளிச்சுக்கலாம். இது வந்து ஆட்டுறப்போ இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பச்சை வாசம்லாம் போயிடுச்சு. தக்காளியெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து தாளிச்சுக்கலாம். எடுத்து வச்சுக்கலாம். தாளிச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம் பருப்புலாம் போட்டுக்கலாம். கடுகு கொஞ்சம் போடுறேன். கடுகு வெடிக்குது. இப்போ அதிலே கடலைப்பருப்பு போட்டுக்கிறேன். உளுந்து போட்டுக்கலாம் கொஞ்சம். நல்லா வேகட்டு. வெந்ததுக்கப்புறம் கடலைப்பருப்பு கொஞ்சம் செவந்ததுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். வச்சு இப்போ வெங்காயம் போடணும், மிளகாயும் போட்டுக்கலாம், கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம், சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும். இல்லை சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கிருச்சு. எடுத்து அதில் கொட்டிடலாம்.
எதில்?
கொள்ளு பருப்பு கொட்டிடலாம். கொட்டியாச்சு. இது கொஞ்சம் கொஞ்ச நேரம் வைக்கலாம். ஒரு 5 நிமிஷம் ஒரு கொதி வர்ற அளவுக்கு வச்சா தான் கொஞ்சம் தாளிச்சதெல்லாம் கொஞ்சம் மணமாக இருக்குது. கொஞ்சம் ஒரு கொதி வரட்டு. அப்புறம் ஆறுனதுக்கப்புறம் ஆட்டலாம். நல்லா கொதிக்குது. இனி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அப்புறம் ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். நல்லா ஆறட்டு.
சூடாக அரைச்சா?
சூடாக அரைக்கக்கூடாது. இப்போ மிக்சிலெல்லாம் போட்டால் மிக்சியை வெடிச்சிருக்கு. சூடாக போட்டால் கிரைண்டரில் போடுறோம், இருந்தாலும் சூடு ஆறுனதுக்கப்புறம் போட்டால் தான் நல்லா இருக்கும். கையை தொட முடியாது. ஆறுனதுக்கப்புறம் ஆட்டினா தான் நல்லா இருக்குது. நம்ம கிரைண்டரில் போடுறோம், மிக்சியில் போட்டால் அவ்வளோக்கா நல்லா இருக்காது. அதனால் கிரைண்டரில் போட்டு ஆட்டிக்கலாம்.
இப்போ 10 நிமிஷம் நல்லா ஆறோன்னு, ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம்.
இப்போ ஆறிச்சான்னு பார்க்கலாம். நல்லா ஆறிச்சு. இனி அதை ஆட்டிக்கலாம். ஊற்றுன தண்ணி அளவாக இருக்குது. உங்களுக்கு இன்னும் தண்ணியாட்டம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேகிறப்ப கொஞ்சம் அதிகமாக தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். மிக்சின்னு வேணுனாலும் அரைச்சிக்கலாம். அதில் அரைச்சிங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா இருக்காது. ஏதாவது அவசரமான வேலை இருந்தால் சீக்கிரம் அரைக்கணுன்னா அதில் அரைச்சிக்கலாம்.
இதில் அரைச்சா டேஸ்ட்டாக இருக்குது.
இதில் அரைச்சா நல்லா இருக்குது. நம்ம செக்கில் ஆட்டுற மாதிரியும் நல்லா இருக்குது. அவசரமாக வேலைக்கெல்லாம் போகிறீங்க, அரைச்சி அவசரன்ட்டா மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ பச்சை கருவேப்பிலை தலையுமே பச்சை வெங்காயம் போடுறேன். போட்டால் நல்லா வாசமாக நல்லா இருக்கும். ரொம்ப நீனு இருந்தாலும் நல்லா இருக்காது. கொஞ்சம் தரிசு தரிசு இருந்தால் தான் நல்லா இருக்குது.
இப்படியே வேணாலும் சாப்பிட்டுக்கலாம்.
அப்படியே வேணாலும் சாப்பிட்லாம். தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஊற்றி தண்ணி வடிச்சிட்டு வெறும் கொள்ளு பருப்பு கூட சாப்பிட்டுக்கலாம். தண்ணி சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிட்டாலும் அது சூப்பராக இருக்குது. அப்படியும் சாப்பிட்லாம். அது தண்ணி கொஞ்சம் அதிகமாக.
இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தால் போதும். இப்போ முக்கால்வாசி ஆட்டியாச்சு. கொள்ளு நல்லா வெந்ததுனால சீக்கிரம் ஆட்டிடுது.
சட்னி ஆட்டியாச்சு, இப்போ அவ்வளோதான்.
ஆட்டியாச்சு, அவ்வளோதான். கொள்ளு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது நெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், இதை விட சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இப்போ கொள்ளு சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி நீங்களும் வந்து வீட்டில் செஞ்சு பாருங்கள். மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.